கல்விக்கடன் பெற்றவர்கள் கழுத்தை நெரிக்கும் இந்திய வங்கிகள். கதறி அழுத ஒரு தாய். வாழ்க மல்லையா. நமது தேசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு விஷயம் சான்றாக இருக்கிறது. சென்னையின் ஒரு ஏரியாவில் ஒரு இந்தியன் வங்கி கிளை வாசலில் ஒருவர் பரிதாபமாக நின்று கொண்டிருந்தார். அவரின் கணவர் இறந்து 6 வருடங்கள் ஆகியது. பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்கிற வைராக்கியத்தில் அந்த தாய் வங்கி கிளையின் முன்னாடி நின்று கொண்டிருந்தார். அங்கெங்கு அலைந்து சிபாரிசுகளை பிடித்து +2வில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கியிருந்த தனது மகனுக்கு இந்தியன் வங்கியில் கல்விக்கடன் வாங்கியிருந்தார். நன்றாக படித்த அந்த தாயின் மகன் இன்னும் வேலைக்கு போகவில்லை. பல இடங்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவரின் வீட்டிற்கு திடீரென்று வங்கி ஆட்கள் போய் நின்றார்கள். வரும்போது இவ்வளவு தொகை கொண்டு வர வேண்டும் என்று கரார் உத்தரவு போட்டார்கள். திடுக்கிட்டு போனார் அந்த தாய். அவர்கள் சொன்ன தொகைக்கு என்ன செய்வது என்று கலங்கி போனார். உறவினர்கள் வீடுகளில் கையேந்தினார். எங்கும் கிடைக்கவில்லை. குறிப்பிட்ட தேதியில் வங்கி மீண்டும் மிரட்டி அழைத்தது. பயந்து நடுங்கியபடி வங்கிக்கு சென்றார் அந்த தாய். அவரைப் போலவே நிறைய பெற்றோர்கள் கலங்கிய நிலையில் நின்றார்கள். திடீரென்று அவகாசமே கொடுக்காமல் அழைத்து ரிசர்வ் வங்கி பெயரை சொல்லி மிரட்டுகிறார்கள். வட்டி வேண்டாம், வாங்கிய தொகையில் மாதம் இவ்வளவு கட்டியே ஆக வேண்டும், அப்போதுதான் சலுகை என்கிறார்கள். படித்த பிள்ளைகளுக்கு இன்னும் வேலையே கிடைக்கவில்லை. நாங்கள் மல்லையா போல ஓடிப்போகப் போவதில்லை. நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் இங்குதான் வாழ்ந்தாக வேண்டும். லண்டனில் எங்களுக்கு யாரும் தெரியாது. அப்படியே தெரிந்தாலும் லண்டனில் போய் ஒளிந்து கொள்ள எங்களுக்கு வசதி இல்லை என்கிறார்கள் கதறியபடி. அவர்களில் ஒரு தாய் சொன்னார், அவசரத்திற்கு வங்கிக் கடன் கொடுத்து எங்கள் பிள்ளைகளை படிக்க உதவியது வங்கி. அதை நாங்கள் மறக்கவே மாட்டோம். வாங்கிய கடனில் வட்டியில் பெரும்பகுதியை கட்ட வேண்டாம் என்றும் கூறுகிறார்கள். அதுவும் நல்லதுதான். ஆனால் இவ்வளவு குறுகிய காலத்தில் கடனை கட்ட வேண்டும் என்று கூறுவது எங்களுக்கு பெரிய மனசாபத்தை கொடுக்கிறது. எப்படி நாங்கள் கட்டுவது? உழைப்பில்லாமல் எப்படி கட்டுவது? பிள்ளைகள் இன்னும் வேலைக்கும் போகவில்லை. வாங்கிய கடனை கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கு மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் ஏழை பெற்றோர்கள் நிலையை கருத்தில் கொண்டு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கலாமே. வங்கிகள் இதை சற்று யோசிக்கலாமே.